யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கை பிறப்பிடமாகவும் Germany Castrop-Rauxel வதிவிடமாகவும் கொண்டிருந்த Thuraisamy Rajeswaran அவர்கள் 2/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற துரைசாமி வரலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், யோகரட்னம் நித்தியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகனும், குமுதினி சூட்டி அவர்களின் ஆரோக்கிய கணவரும், வினித் அபிராம் ஆகியோரது பாசமிகு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.